இறை இயேசுவில் அன்பானவர்களே, இரக்கத்தின் ஆண்டவர் அளிக்கும் 21 வாக்குறுதிகளை பெற இந்த 15 மன்றாட்டுக்களை பக்தியோடும் நம்பிக்கையோடும் சொல்வோம். இறைவன் அளிக்கும் 21 வாக்குறுதிகள் அடங்கிய காணொளி இந்த காணொளியின் டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஜெபத்தை பக்தியோடும் நம்பிக்கையோடும் செய்து இறைவன் அருளும் 21 வாக்குறுதிகளை நாம் அனைவரும் பெறுவோம். முதல் மன்றாட்டு.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
ஓ இயேசுவே, உம்மை அன்பு செய்வோர் வாழ்வை இனிதாக்குபவரே, பற்றுகள் அனைத்தையும் கடந்து நிற்கும் அன்பின் திருவுருவே, பாவிகளின் நம்பிக்கையும் மீட்புமானவரே, மனிதரோடு வாழ்வதே மேலான ஆவல் என்பதை நீர் உம் வாழ்வில் காட்டியுள்ளீர். காலம் நிறைவுற்ற போது மீட்பு திட்டப்படி மனித உரு எடுத்து மனிதரோடு மனிதராகும் அளவிற்கு இவ்வுலகை நேசித்தீர். உமது பிறப்பு தொடங்கி நீர் அனுபவித்த துன்பங்களை, குறிப்பாக உமது திருப்பாடுகளில் நீர் அனுபவித்த துன்பங்களை நினைத்தருளும். உமது கடைசி ராவுணவின் போது உம் சீடரின் பாதங்களை கழுவியதையும் உம் திரு உடலையும் திரு இரத்தத்தையும் அவர்களுக்கு உணவாக கொடுத்து வருத்தத்தில் ஆழ்ந்திருந்த அவர்களுக்கு நீர் ஆறுதல் அளித்ததையும் உம் திருப்பாடுகளை முன்னறிவித்ததை நினைத்தருளும். என் ஆன்மா சாவுக்கேதுவான வருத்தமுற்றிருக்கிறது என்று கூறியவரே, நீர் அனுபவித்த துக்கத்தையும் மனவேதனையும் நினைத்தருளும். சிலுவையில் அறையப்படும் முன் உம் மென்மையான உடலிலும் உள்ளத்திலும் அனுபவித்த பயம், வேதனை, துக்கம், துயரம் அனைத்தையும் நினைத்தருளும். உம் சிலுவை சாவிற்கு முன் கெத்செமனே தோட்டத்தில் மும்முற குப்புற விழுந்து ஜெபித்தீர். இரத்தம் வியர்வை துளிகளாய் சிதறி விழ வேதனையால் துடித்தீர். உமது சீடன் யூதாஸ் உம்மை காட்டிக் கொடுத்தான். நீரோ தேர்ந்தெடுத்து உயர்த்திய உம் மக்களே உமக்கு எதிராக பொய் சான்று கூறினர். தவறாக உம்மேல் தீர்ப்பு கூறி உம்மை சிலுவை சாவிற்கு தீர்ப்பிட்டனர்.
உம் திரு உடைகளை களைந்து அவமானத்திற்குரிய உடைகளை உமக்கு அணிவித்து உம்மை நகைப்புக்குள்ளாக்கினர். உம் கண்களையும் முகத்தையும் மூடி உம்மை ஏளனம் செய்தனர். முள்ளால் ஒரு முடியை பின்னி உம் தலையில் வைத்தனர். செங்கோலை உம் கையில் தந்து யூதரின் அரசே வாழி என்று சொல்லிக்கொண்டு உம் திருக்கன்னத்தில் அறைமேல் அறை அறைந்தனர். ஓ என் அன்பு தெய்வமே, உம் சிலுவை சாவிற்கு முன் நீர் அனுபவித்த மேற்சொன்ன எல்லா துன்பங்களுடையவும் வேதனைகளையுடையவும் நினைவாக என் சாவிற்கு முன் எனக்கு மனஸ்தாப அருளை தந்தருளும். நல்ல முறையில் ஒப்புரவு அருட்சாதனத்தை பெறும் அருளையும் பாவங்களுக்கு தக்க பரிகாரம் செய்யும் வாய்ப்பையும் எல்லா பாவங்களை போக்கிக் கொள்ளும் அருளையும் எனக்கு தயவாக தந்தருளும். ஆமேன். இரண்டாம் மன்றாட்டு.
விண்ணுலகிலிருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
ஓ என் இயேசுவே, உமது எதிரிகள் கர்ச்சிக்கும் சிங்கங்கள் போல் உம்மை சூழ்ந்து கொண்டு எண்ணற்ற ஏளன சொற்கள் கூறி அடிமேல் அடியடித்து எச்சிலை உம்முகத்தில் துப்பி தம் விருப்பம் போல் உம்மை துன்புறுத்தி வேதனைக்கு உள்ளாக்கினர். இந்த உம் துன்பங்களையும் அவமானத்தையும் கருத்திற்கொண்டு இயேசுவே, நான் உம்மை வேண்டுகிறேன். என் எதிரிகள் அனைவரிடமிருந்தும் என்னை விடுவித்தருளும். உமது பாதுகாப்பின் நிழலில் என்னை நித்திய மீட்பின் நிறைவிற்கு கொண்டு சேர்த்தருளும். ஆமேன். மூன்றாம் மன்றாட்டு.
விண்ணுலகிலிருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
ஓ என் இயேசுவே, விண்ணையும் மண்ணையும் படைத்தவரே, அனைவரையும் உமது அன்பின் வல்லமையால் அரவணைத்து காப்பவரே, கொடிய யூதர்கள் உம் கரங்களையும் கால்களையும் ஆணிகளால் அறைந்து துளைத்ததால் ஏற்பட்ட அளவில்லா வேதனை நினைவு கூரும். தங்கள் கோபத்தை தணித்து கொள்ள உம் திரு உடலை சிலுவையின் எல்லா பக்கங்கள் மேல் இழுத்து வைத்து அதனால் உம் கை கால் முட்டுகள் பிசக செய்தனரே. இந்த சொல்ல முடியாத வேதனையை நினைத்தருளும். என் இயேசுவே, திருச்சிலுவையில் நீர் அனுபவித்த வேதனையின் நினைவாக உம்மை இறைந்து வேண்டுகிறேன். உமக்கு பயப்படவும் உம் அன்பில் நம்பிக்கை வைக்கவும் வேண்டிய அருளை தந்தருளும். ஆமேன். நான்காம் மன்றாட்டு.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
ஓ என் இயேசுவே, விண்ணக மருத்துவரே, உம் திருக்காயங்களால் எம் பாவ புண்களை ஆற்ற திருச்சிலுவையில் உயர்த்தப்பட்டவரே, நீர் அனுபவித்த உடற்காயங்களின் வேதனையை நினைத்தருளும். நீர் அப்போது அனுபவித்த பலவீனத்தை நினைத்தருளும். உம்மைப்போல் எவரும் இதுவரை இத்தகைய வேதனையை அனுபவித்ததில்லை என்பதையும் நினைத்தருளும். உச்சி முதல் உள்ளம் கால் வரை வேதனையால் துவளாத அங்கமே உம்முடலில் இல்லை. இருப்பினும் உம் வேதனைகளையெல்லாம் மறந்து உம் எதிரிகளுக்காக உம் விண்ணக தந்தையிடம், தந்தையே, இவர்களை மன்னியும், ஏனெனில் இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள் என்று ஜெபித்தீர். இந்த உமது பரிவிரக்கத்தின் வழியாகவும் வேதனையின் நிறைவாகவும் உம் திருப்பாடுகளின் பயனாகவும் எங்களில் முழுமையான மனமாற்றத்தை ஏற்படுத்தியருளும். எங்கள் பாவங்களை முழுமையாக கழுவி துடைத்தருளும். ஆமேன். ஐந்தாம் மன்றாட்டு.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
ஓ என் இயேசுவே, நித்திய மகிமையின் கண்ணாடியே, உம் தெய்வீகத்தின் ஒளியில் உம் திருப்பாடுகளின் பயனாக மீட்கப்பட இருப்போர் முன் குறித்து வைத்திருப்பதை தியானித்தீர். அதே பொழுது தங்கள் பெரும் பாவங்களுக்காக நித்திய நரக வேதனைக்கென சபிக்கப்பட்டவர்களையும் நினைத்தீர். அந்த பெரும் பாவங்களுக்காக மனம் வெதும்பி கண்ணீர் வடித்தீர். இந்த இரக்கத்தின் ஊற்றிலிருந்து எனக்கு அருள் தாரும். குறிப்பாக இன்றே நீ என்னோடு பரலோகத்தில் இருப்பாய் என்று நல்ல கள்ளனுக்கு நீர் சொன்ன அந்த சொற்களிலிருந்தும் உம் அளவில்லா நன்மைத்தனத்திலிருந்தும் எனக்கு அருள் பாவித்தருளும். இந்த உமது இரக்கத்தையும் நன்மைத்தனத்தையும் நினைத்து என் மரண வேளையில் என்மேல் இரக்கமாயிரும். ஆமேன். ஆறாம் மன்றாட்டு.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
ஓ என் இயேசுவே, எங்கள் அன்பிற்குரிய அரசரே, நீர் ஆடை களையப்பட்ட பிறகு குற்றவாளிகளைப் போல் சிலுவையில் அறையப்பட்டு உயர்த்தப்பட்ட போது நீர் அனுபவித்த துயரத்தை நினைத்தருளும். அந்த வேதனையின் போது உம் உறவினரும் நண்பரும் உம்மை கைவிட்டுவிட்டு தப்பி சிதறி ஓடினர். உம் அன்பு தாய் மட்டுமே மரண வேதனையில் உம்மோடு ஒன்றித்திருந்தாள். அவ்வேதனையில் உம் அன்பு தாயை நோக்கி, அம்மா, இதோ உன் மகன் என்று சொல்லி உம் அன்பு சீடரை அவளிடம் ஒப்படைத்தீர். இதோ உன் தாய் என்று சொல்லி அருளப்பரிடம் உம் தாயை ஒப்படைத்தீர். ஓ என் மீட்பரே, நான் உம்மை கெஞ்சி மன்றாடுகிறேன். உம் திருத்தாயின் இதயத்தை வேதனைவாள் துளைத்ததே, உம் திருத்தாய் அனுபவித்த அந்த வேதனையின் நினைவாக என் உடல் உள்ளமாகிய வேதனையிலும் துன்பத்திலும் என்மேல் இரக்கமாயிரும். என் இடறல்களில் எனக்கு துணையாக வாரும். குறிப்பாக என் மரண நேரத்தில் எனக்கு துணை நின்றருளும். ஆமேன். ஏழாம் மன்றாட்டு.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
ஓ என் இயேசுவே, இணையில்லா இரக்கத்தின் ஊருணியே, மனித இனம் மீட்படைய வேண்டும் என்ற தாகத்தால் தவித்து நான் தாகமாய் இருக்கிறேன் என்று சிலுவையில் செப்பிய செம்மலே, ஓ என் மீட்பரே, நான் உம்மை இறைஞ்சுகிறேன். என் செயல்களில் எல்லாம் இறைவனை விரும்பும் வேட்கை தீயை என்னில் வளர்த்தருளும். உடல் இன்ப நாட்டங்களை ஒடுக்கி அழித்துவிடும். உலக இன்ப ஆசைகளை தகர்த்துவிடும். ஆமேன். எட்டாம் மன்றாட்டு.
விண்ணுலகிலிருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
ஓ என் இயேசுவே, இதயங்களின் இனிமையே, ஆவியின் ஆற்றலே, சிலுவையில் அனாதை போல் தொங்கிய வேளையில் எங்கள் மேல் கொண்ட அன்பிற்காக காடியின் கசப்பை சுவைத்தீர். எங்கள் வாழ்விலும் மரண வேளையிலும் உம் திருமகனுடைய திரு உடலையும் திரு இரத்தத்தையும் தகுதியுள்ள அருள் நிலையில் பெற்றுக்கொள்ள அருள் தாரும். அதன் வழியாக ஆன்ம நோய் நீங்கி ஆறுதல் பெற்றுக்கொள்வோமாக. ஆமேன். ஒன்பதாம் மன்றாட்டு.
விண்ணுலகிலிருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
ஓ என் இயேசுவே, சிலுவை சாவு நெருங்குவதை உணர்ந்து வேதனை கடலில் அமிழ்ந்தவரே, உம் வேதனையின் கசப்பை நினைவு கூர்ந்தருளும். யூதர்களால் அவமதிக்கப்பட்டதையும் நினைத்தருளும். என் கடவுளே, என் கடவுளே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று வேதனை துயரில் உரக்க கூவினீரே. இந்த வேதனை துயரின் வழியாக ஓ என் மீட்பரே, நான் கெஞ்சி மன்றாடுகிறேன். என் மரண வேதனையிலும் பயத்திலும் என்னை கைவிட்டு விடாதேயும். ஆமேன். 10ஆம் மன்றாட்டு.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
ஓ என் இயேசுவே, அனைத்தும் முடிவுறத் தொடங்கிய வேளையில் எங்களுக்காக உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை செந்நீர் சிந்தி துன்ப வேதனையால் துடித்தவரே, உம் உடலில் ஏற்பட்ட எண்ணற்ற காயங்களின் வேதனையை கருதி உம்மை அன்பு செய்வோருக்கு இனிமையானதும் நான் எளிமையானதுமான உம் அன்பின் கட்டளைகளை தவறாது கடைபிடிக்க அருள் தந்தருளும். ஆமேன். 11ஆம் மன்றாட்டு.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
ஓ என் இயேசுவே, வரம்பில்லா கருணையின் இருப்பிடமே, உம் உள்ளெலும்புகளில் ஊடுருவிய திருக்காயங்களின் நினைவாக என்னை என் பாவ படுகுழியிலிருந்தும் நீதியின் சினத்தீயால் நிறைந்திருக்கும் குற்றப் படுகுழியிலிருந்தும் மீட்டுக்கொண்டு உம் திருமுகத்தினின்று என்னை மறைத்து கொள்ளும். ஆமேன். 12ஆம் மன்றாட்டு.
விண்ணுலகிலிருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
ஓ என் இயேசுவே, உண்மையின் கண்ணாடியே, ஒற்றுமையின் அடையாளமே, அன்பின் பிணைப்பே, தலை முதல் கால் வரை உம் உடலில் ஏற்பட்ட எண்ணற்ற காயங்களை நினைத்தருளும். உம் திரு இரத்தம் சிந்தியதால் உம் உடல் முழுவதும் செந்நிறமாகியது. ஓ மேன்மை மிகுந்த துன்பமே, உலகளாவிய வேதனையே, ஓ இயேசுவே, என்மேல் கொண்ட அன்பிற்காக உம் உடலில் துன்பமும் வேதனையும் அனுபவித்தீர். இனிய இயேசுவே, நீர் உம்மால் செய்ய இயன்று எமக்கு நீர் செய்யாமல் விட்டதென்ன? நீர் அனுபவித்த துன்பத்தின் கனிகள் என் ஆன்மாவில் புதுப்பிக்கப்படுவனவாக. உம்மை நான் விண்ணகத்தில் காணும் பேறு பெறும் வரை உம் அன்பு என் இதயத்தில் நாளுக்கு நாள் வளர்வதாக. நிறை நன்மையின் ஊற்றும் மகிழ்ச்சியின் தொடக்கமுமான என் இனிய இயேசுவே, விண்ணகத்தில் எனக்கு நிறைந்த நன்மையும் மகிழ்ச்சியும் தந்தருள்வீராக. ஆமேன். 13ஆம் மன்றாட்டு.
விண்ணுலகிலிருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
ஓ என் இயேசுவே, நித்திய அரசரே, எல்லாம் நிறைவேறிற்று என்று சொல்லி தலை சாய்த்து உயிர் விடும் முன் நீர் உம் உடலிலும் உள்ளத்திலும் அனுபவித்த துன்பத்தை நினைத்தருளும். இந்த துன்பத்தில் ஏற்பட்ட ஏக்கம், வருத்தம் இவற்றின் வழியாக உம்மை இறைஞ்சுகிறேன். இயேசுவே, என் சிந்தை சிதறியும் ஆன்மா வருத்தமுற்றிருக்கும் என் மரண வேளையில் இறைவா என்மேல் இரக்கமாயிரும். ஆமேன். 14ஆம் மன்றாட்டு.
விண்ணுலகிலிருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
ஓ என் இயேசுவே, தந்தையின் ஒரே திருமகனே, தந்தையே உம் திருக்கரங்களில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று உம் ஆன்மாவை தாழ்ச்சியுடன் உம் தந்தையின் திருக்கரங்களில் ஒப்படைத்ததை நினைத்தருளும். உமது சதை கிழிய, நெஞ்சு பிளக்க, விலா ஈட்டியால் குத்தி திறக்கப்பட்டு அதனின்று அருளின் ஊற்றுக்கள் வழிந்தோட உயிர் துறந்தீர். இந்த அரிய சாவின் வழியாக மனிதர்களின் அரசராகிய இயேசுவே, உம்மை வேண்டுகிறேன். நான் உலகம், பசாசு, சரீரம் ஆகியவற்றை எதிர்த்து நிற்க எனக்கு துணையாக வாரும். எனக்கு ஆறுதல் தாரும். மேற்சொன்ன மூன்று தீய சக்திகளையும் வெற்றி கொள்வதன் வழியாக நான் உமக்காக மட்டுமே வாழ்வேன். என் மரண வேளையிலும் என்னை ஒரு திருப்பயணியாகவும் அடிமைத்தனத்திலிருந்து திருப்புவனாகவும் ஏற்றுக்கொள்ளும். ஆமேன். 15ஆம் மன்றாட்டு.
விண்ணுலகிலிருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
ஓ என் இயேசுவே, பலன் தரும் திராட்சை கொடியே, திராட்சை செடியிலிருந்து சாறு பிழிவது போன்று உம் திருவுடலினின்று தாராளமாய் சிந்திய உம் திரு இரத்தத்தை நினைத்தருளும். ஈட்டியால் குத்தி திறக்கப்பட்ட உம் திருவிலாவினின்று இரத்தமும் நீரும் வெளிவந்தன. உமக்கென்று சிறிதும் வைத்து கொள்ளாமல் இறுதி துளி இரத்தத்தையும் எனக்காக சிந்திவிட்டீர். அதன்பின் உம் திருவுடல் சிலுவையினின்று இறக்கப்பட்டது. உம் மென்மையான உடல் சிதைந்து உடற்கூறுகள் சிதறிப் போயின. உள்ளெலும்புகளும் உலர்ந்து போயின.
இந்த கசப்பான பாடுகளின் வழியாக சிந்தப்பட்ட உம் திரு இரத்தத்தின் வழியாகவும் நான் இறைஞ்சுகிறேன். என் இனிய இயேசுவே, என் மரண வேதனையிலும் என் ஆன்மாவை உம் நித்திய சமாதானத்தில் ஏற்றுக்கொள்ளும். முடிவில்லா பேரின்பம் நல்கும் வானக பெருவாழ்வில் என்னை ஏற்றுக்கொள்ளும். ஆமேன். முடிவு. ஓ என் இனிய இயேசுவே, என் இதயத்தை துளைத்தருளும். என் மனஸ்தாப கண்ணீரும் உம்மேல் எனக்குள்ள அன்பும் என் அன்றாட உணவாயிருப்பதாக. நான் முழுமையாக உம்மை நோக்கி மனம் திரும்புவேனாக. என் இதயம் உமது நித்திய இருப்பிடமாய் அமைவதாக. என் உரையாடல்கள் உம்மை மகிழ்விப்பனவாய் அமைவதாக. உம் புனிதரோடு ஒருவனாய் நானும் விண்ணகத்தை சுதந்திரித்து கொள்ளும் அளவிற்கு என் வாழ்வின் இறுதி காலம் புகழத்தக்கதாய் இருப்பதாக. ஆமேன்.